உம்மோடு கூட நடந்திடுவே, உயிரோடு வாழும் நாட்களெல்லாம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் திரும்ப இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் தியானத்துக்காக ஒரு வார்த்தையை நான் ஒரு சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு உலகத்தில் சரீரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு அல்லது ஃபிட் ஃபிட்னஸ் இன்றைக்கி நிறையா இடத்துல பார்க்குறோம். ஜிம்னு சொல்கிறாங்க இல்லையா, பாடியை ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல ஜி ஜிம்மை பார்க்குறோம். Because அவங்க சரீரத்தை சரியாக வச்சுக்கணும், பலமாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த அவேர்னஸ் இன்றைக்கி நிறையா இருக்குது. மார்னிங்லாம் பார்த்தா சின்ன குழந்தையிலேருந்து பையன்லேருந்து வயதான தாத்தா பாட்டி வர சரீரத்துக்காக என்ன பண்ணுறாங்க, தினமும் நடக்கிறாங்க. காலையில் நடக்கிறாங்க, மாலையில் நடக்கிறாங்க. இந்த சரீரத்தை காட்டிலும் நமக்குள்ள ஆத்மா, ஆவி என்று ஒன்று இருக்குது. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஃபிட்டாக இருக்கணும்னு சொன்னால் தேவனோடு நடக்கிறது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம ஃபிட்னஸை கொடுக்கும். ஆதி ஆகமத்தில் நான் பார்க்கும் பொழுதும் தேவனாகிய கர்த்தர் ஆதாமோடும் ஏவாளோடும் நடந்தார்னு பார்க்குறோம். அதே போல் ஆதி ஆகமத்தில் ஐந்தாம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது ஏனோக்கு தேவனோடு நடந்து கொண்டிருக்கையில் காணாமல் போனா காணப்படாமல் போனான்னு பார்க்குறோம். So the walking with the Lord ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில் அவசியமான ஒன்று. அதான் சொல்ல, நான் உன் கரம் பிடித்து உன்னோடு கூட நடப்பேன், நாமும் அவரோடு கூட நடப்போம் என்று சொன்னான். நிச்சயமாகவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலத்தோடு உறுதியோடு எந்த சூழ்நிலையும் என்ன நடந்தாலும் கர்த்தர் மேலே, கர்த்தருடைய கரத்தில், கர்த்தர் கூட நாம் நடக்கிறதை போல பாதுகாப்பு எதுவும் இல்லை, ஆசீர்வாதமானது எதுவும் இல்லை, சமாதானமானது எதுவும் இல்லை, சந்தோஷம் தருகிறது எதுவுமே இல்லை. அவரோடு கூட நடக்க, எப்பொழுதும் அவரோடு கூட நடக்க, வாழ்நாள் முழுவதும் அவரோடு கூட நடக்க இந்த நாளிலே நம்மை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நாம் எடுத்த தீர்மானத்தை உறுதியாய் அவரோடு நடக்க பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வாராக. God bless you.